ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9295. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9375. 80 ரூபா வந்து அது கம்மியாக இருக்குது இன்றைக்கி. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 74,360. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,000. பார்த்தீங்கன்னா 640 ரூபா கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 92,950. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 93,750. 800 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,29,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,37,500. 800 ரூபா வந்து கம்மியாக இருக்குது இன்றைக்கி. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 10,140. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,228. 88 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 81,120. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 81,824. பார்த்தீங்கன்னா 704 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,01,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,280. 880 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 10,14,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,22,800. 8,800 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் வந்து 1 கிராம் விலை 18 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 7,675. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,745. 70 ரூபா கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 61,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 61,960. 560 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 76,750. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 77,450. 700 ரூபா கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,67,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,74,500. 7,000 ரூபா வந்து 18 கேரட்டோட விலை கம்மியாக இருக்குது. அடுத்து வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்துக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் பார்த்தீங்கன்னா 125 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 127 ரூபா. இன்றைக்கி வந்து 2 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நேற்றுக்கு 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1016 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா 16 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1250. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1270. 20 ரூபா கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,700. 200 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,27,000. 2000 ரூபா வந்து இன்றைக்கி வெள்ளியோட விலை வந்து கம்மியாக இருக்குது. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.